மக்கள் சார்பில்
அது அப்படியே கை வைக்க சொல்லு.
மேடம் மாலை பிரச்சனை இப்படி எடுத்துங்க. ம் ம் இப்படி எடுத்துங்க.
இங்க பாருங்க.
நான் எடுத்துட்டேன்மா, நல்லா சூப்பரா.
காளி.
இப்படி எடுத்துருவா, அதான் கேட்குறேன். அது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்.
தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் குறிப்பிட்டது போல இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தமிழகத்தில் கல்விச்சாலைகளுக்கு மிக மிக முக்கியம் கொடுத்தவர், கல்விக்கு முக்கியம் கொடுத்தவர் கர்ம வீரர் காமராஜர். ஆனால் இன்றைக்கு பல அரசு பள்ளிகள் மூடப்படுகிற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றன. தமிழக அரசு அதை உடனடியாக கவனத்தில் இந்த காமராஜரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளிக்கூடங்களில் மக்கள் விரும்பி சேரும் அளவிற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் உருவாக்கி தர வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து காமராஜர் மிக மிக விரும்பிய விவசாயம். கிராமங்களில் தான் இந்தியா வாழ்கின்றது என்பதன் அடிப்படையில் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீர்வளத்தை பெருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எல்லா நீராதாரங்களும் ஆளுகின்ற அரசால் வகை மாற்றம் செய்யப்பட்டு வேறு வேறு அப்படியே கைப்பற்றப்பட்டிருக்கு. புறம்போக்கு நிலங்கள்லாம் காணாம போயிட்டு இருக்கு. தயவு செய்து தமிழக அரசு இது காமராஜின் இந்த பிறந்த நாளில் உறுதி எடுத்துக்கொண்டு நீராதாரங்களை பாதுகாத்து தர வேண்டும், விவசாயம் மேம்பட விவசாயிகளோடு இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு காமராஜரின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும் இந்த மண்ணின் கல்வியும் விவசாயம் செழிக்க எல்லோரும் இந்த இடத்தில் உறுதியேற்போம் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உறுதியேற்க வேண்டும் என்று
தமிழகத்தில் அடுத்தடுத்து தொடர்ந்து என்கவுண்டர்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. அதில் நேற்று முந்தா நாள் நடந்த திருவேங்கடம் என்கவுண்டர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை திசை திருப்பதற்காகத்தான் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதை பாமக எப்படி பார்த்துக்கிறீங்க?
ஐயாவும் வச்சிருக்கிறார். ஐயாவும் காலையிலேயே அறிக்கை கொடுத்துட்டாங்க. என்னுடைய பார்வையில வந்து முதல்ல ஆரம்பத்துல திருமாவளவன் வேக வேகமா வந்து இது வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரான சதி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வேகமா வச்சார். ஆனா ஸ்டாலினை பார்த்து வந்த பிறகு அது மாறி போச்சு, அப்படியே மாறிடுச்சு. இது இதுல பாஜகவினர் உள்ள இருக்கிறாங்க, ஆருத்ரா உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் நம்ம ரொம்ப கவனமா நுட்பமா பார்க்க வேண்டிய விஷயம் வந்து தலித்துகளுக்கான ஒரே தலைவரா திருமாவளவன் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா அதுக்கு மாற்றுகளா இன்னைக்கு பல தலைவர்கள் உருவாக ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த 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 மாறுதல்களை ஏன்னா இந்த திருமாவளவன் அவர் வந்து திமுகவோட திமுக சொன்னதுக்கு சரி சரின்னு சொல்றாரு. மக்களுக்கான விஷயங்கள் வேங்க வயல்ல தீர்ப்பு கிடைக்கல, மேல்பாதியில தீர்ப்பு கிடைக்கல, மேல்பாதி கோவில் வந்து திமுக தான் அதுல நிர்வாகியா இருக்கிறாரு. இதெல்லாம் மறைச்சு வன்னியர்கள் பிரச்சனைனாலே அது பாமகவின் பிரச்சனையாக இன்னைக்கு அரசியல்ல திமுக அரசு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி இதெல்லாம் பேசுபடு பொருளாக மாறுகிற போது எங்களுக்கான தீர்ப்புகளை வந்து தேடி தரல அப்படின்னு அடுத்தடுத்த தலைவர்கள் உருவாகிற போது அவரை காலி பண்ற வேலையை பல பேர் செய்யறாங்க. இது அரசியல் கொலையாகத்தான் நான் படு படுகொலையாகத்தான் பார்க்கிறேன். இதுல சாட்சிகள் இல்லாம அழிப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குதுன்னு நாங்க அச்சப்படுறோம். பாட்டாளி மக்கள் கட்சி இது மிகப்பெரிய சதியாக பார்க்கிறோம்.
அடுத்த அடுத்த வாரம் வந்து தனியார் பள்ளிகளுக்கான ஒரு பாராட்டு விழா நேற்று கூட அறிக்கை ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் வந்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அந்த பாராட்டு விழாவை நிறுத்தணும், அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு அரசு பள்ளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தனியார் பள்ளி உரிமையாளர்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குற அரசாக இது இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை
தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளிகள் செலவினம். எங்க காலை உணவு திட்டமெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க, இதெல்லாம் செலவினமா பாக்குறாங்க. தனியார் பள்ளிகள் வருமானமா பாக்குறாங்களா இருக்கும். அரசு பள்ளிகள்ல எப்போ என் பிள்ளைய சேர்க்கறது பெருமைன்னு நினைக்கக்கூடிய சூழல் தமிழகத்தில் உருவாகிறதோ, ஏன்னா வெளிநாடுகள்ல நீங்க அரசு பள்ளியில என் பிள்ளைய சேர்க்கறது பெருமைன்னு சொல்ற இடத்துல அரசு பள்ளிகள் அரசாங்கம் எப்போ வந்து அரசுகள் டாஸ்மாக கைவிட்டு பள்ளிகளை கையில் எடுத்து அதுக்கான அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ, இலக்குகள் நீங்க வந்து டாஸ்மாக்கு வைக்கிறத விட்டுட்டு பள்ளிகளுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. காமராஜர் இந்த பிறந்த நாளில் கல்வி எல்லோருக்கும் இலவசமாக கிடைப்பதற்கு ஏன் திட்டமிட முடியல அப்படிங்கிறத மிக முக்கியமான கேள்வி. ஆஹ் தமிழக அரசின் பார்வையில அரசு பள்ளிகள் இன்னும் செலவினமா பார்க்கப்படுது. இன்னும் சொல்ல போனா நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய அரசு பள்ளிகள் மூடப்படுகிற சூழலில் இருக்கிறது. அதை வந்து உடனடியாக தலையிட்டு அன்பில் பொய்யாமொழி இப்போ அமைச்சராக இருக்கிறாரா, எல்லாத்துலேயும் கொஞ்சம் தலையிட்டு கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து அவங்க கட்டுமான வசதிகள், அவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகள், படிப்ப முதல்ல வந்து தனியார் பள்ளிகளை சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவில் அரசு பள்ளிகள் வரணும். ஏன் இவ்வளோ பெரிய நிர்வாக கட்டமைப்பை வச்சுருக்கிறோம் அப்படின்னு செய்கிற உங்களால், சமூக நீதின்னு பேசுகிறவங்கனால, நாங்கள் கல்விக்கு அதெல்லாம் செய்தோம் இதை செய்தோம்னு பேசுகிறவங்கனால இதை செய்ய முடியலைங்கிறது மிக முக்கியமான கேள்வி. அவர்கள் அரசு பள்ளிகளை ஊக்குவிக்க தயாராக இல்லை என்பதற்கு இந்த விழா வந்து சான்று. நன்றி, நன்றி.